இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது மகர ராசி. இந்த மகர ராசி என்பவர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, தொழிலில், வியாபாரத்தில், நிதி நிலைமையில என்னென்ன மாற்றங்களை இவங்க சந்திக்க இருக்காங்க, வருகின்ற நாட்கள் இவங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா, பாதகமாக அமைந்திருக்கா, கிரகநிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைகளும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். மகர ராசி அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமான ராசி அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா சனி பகவானோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க, நீதி நேர்மை தவறாமல் நடைபெறக்கூடியவங்க. அதே மாதிரி ரொம்ப நேர்மையாக இருப்பாங்க, எல்லாருக்கும் உதவி செய்கிறது, அதே மாதிரி மற்றவங்களுக்கு உதவணுங்கிற ஒரு மனப்பான்மை, ரொம்ப பொறுமைசாலி, நிதானமானவங்க. ஏன்னா நிலம் ராசி என்பதனால ரொம்ப பொறுமைசாலியாகவும் இருப்பாங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப சிந்தித்து டிஃப்ரெண்ட்டாக யோசித்து செயல்படக்கூடியவங்க, புது புது எண்ணங்களுக்கு சொந்தக்காரங்க அப்படின்னா இந்த மகர ராசி அன்பர்களை சொல்லலாம். வியூகங்கள் மூலிமா வெற்றி காணக்கூடியவங்கன்னா இந்த மகர ராசி அன்பர்கள் தான். இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது? ஏன்னா நீங்கள் பார்த்ததுலேயே ரொம்ப பொறுமையும் நிதானமும் புத்தி கூர்மையும் உள்ள ஒரு ராசி அப்படின்னா இந்த மகர ராசி தான். இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப யோகமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி நடைபெற இருக்குது. இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் கடந்த ஏழரை ஆண்டு காலமாக இவங்க பட்ட கஷ்டங்கள், பிரச்சனைகள் இது எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இனி இவங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். அது எந்த மாதிரியான முன்னேற்றம், என்னென்ன செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படின்னா யோகமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இது நாள் வரையிலும் பட்ட கஷ்டங்கள் இனி படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா திடீர்னு மறதி, தேவையில்லாத விஷயங்கள்லாம் கொஞ்சம் மறந்துடுவீங்க. உங்களுடைய வேலையை சரியாக செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை இந்த டைமு ஏற்படும். இந்த ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் டென்ஷன் அதிகமாகிற மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு தலைவலி, சின்ன சின்ன வாய்ப்புகள் இந்த டைமு கிடைக்கும். வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா துவக்கத்தில் பார்த்திங்கன்னா சுறுசுறுப்பு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். எல்லா வேலைகளும் கடகடன்னு முடிச்சிருவீங்க. அடுத்த நாள் வேலையை கூட முன்னாடி நாளே முடிக்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்குது. இந்த சோம்பேறித்தனம்லாம் உங்களை விட்டு விலகிருச்சு அப்படின்னே சொல்லலாம். இந்த டைமு இந்த சோம்பேறித்தனத்திற்கே நீங்கள் இடம் கொடுக்க மாட்டீங்க. ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. ஏன்னா வருகின்ற நாட்களில் ரொம்ப சாதகமான பலன் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு கிடைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சூரியன் மூன்றாம் இடத்துல இருக்கிறார். தெய்வ பக்தி கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். எடுக்கிற ஒவ்வொரு காரியமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். வெளியில் எங்கேயாவது பயணம் போகலாம், வெளியில் எங்கேயாவது ட்ரிப்பு போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணி வச்சுருப்பீங்க. அதெல்லாம் கொஞ்சம் தள்ளி போடுறது நல்லது. வீண் வம்பு வழக்கு இதெல்லாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. வாய் பதறாமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா சின்ன சின்ன வார்த்தைகளை இந்த டைமு விட்டுருவீங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க, பதட்டம் வேண்டாம், நிதானமாக சிந்தித்து செயல்படுறது நல்லது. செவ்வாய் வந்து ஆறாம் இடத்துல இருக்கிறார். எந்த பொருளாக இருந்தாலும் சரி பத்திரமா வச்சுக்கோங்க. வயது குறைந்தவங்ககிட்ட பேசும்போது கூட வார்த்தையில் ரொம்ப நிதானத்தை கடைபிடிங்க. வீண் பிடிவாதம் இந்த டைமு வேண்டவே வேண்டாம். புதன் மூணாம் வீட்டில் இருக்கிறார். சிறிதாக முதலீடு பண்ணுங்க, நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். பெரிய லாபத்தை எதிர்பார்க்கலாம். பெரிதாக முதலீடு பண்ணி லாபம் இல்லாமல் பதற வேண்டாம். சிறிதாக முதலீடு பண்ணி பெரிய லாபத்தை எதிர்பார்க்கலாம். ஏன்னா சின்னதாக முதலீடு பண்ணுங்கள், கண்டிப்பாக நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். நீண்ட நாட்களாக பின்தொடர்ந்து ஒரு பெண்ணிடம் காதலை வெளிப்படுத்தலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. இந்த டைமு கொஞ்சம் நிதானமாக இருங்க, அவசரப்பட வேண்டாம். தீய எண்ணங்கள் மனதில் தோணும், கவனமாக இருக்கிறது நல்லது. குரு பகவான் ஐந்தாம் இடத்துல இருக்கிறார். உன்னை உறவினரால் சின்ன சின்ன செலவுகள் இந்த டைமில் ஏற்படும். அதே மாதிரி தொழிலில் வியாபாரத்தில் ஈடுபட்டுட்டு இருக்கவங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள், தொழிலில் சின்ன சின்ன முடக்கங்கள்லாம் இந்த டைம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. புத்திசாலித்தனமாகவும் சிந்தித்தும் செயல்பட்டீங்கன்னா அதெல்லாம் உங்களால் சரி பண்ண முடியும். இருந்தாலும் கொஞ்சம் நிதானமாக இருங்க. இந்த காலகட்டத்தில் அவசரப்பட வேண்டாம். உங்களுடைய மனைவியால் அல்லது மக்களால், உங்களுடைய மனைவி உறவுகளால் நல்ல ஒரு ஆதாய ஆதரவும் ஆதாயமும் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. சுக்கிரன் மூணாம் வீட்டில் இருக்கிறார். கூட்டு தொழிலில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். ஐடி ஊழியர்கள் மூலிமா நிறைய நன்மைகள் கிடைக்கக்கூடிய யோகமான காலகட்டமாக இந்த மகர ராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. சனி பகவான் இரண்டாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். புதிய முதலீடு இந்த டைமும் வேண்டாம். அதே மாதிரி தனியார் துறையில் வேலை செய்கிறவங்களுக்கு நல்ல ஒரு பணி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ராகு பகவான் மூன்றாம் இடத்துல இருக்கிறார். திடீர்னு பண வரவு வரும். அதே மாதிரி கையில் பணம் வந்து தங்குறது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். திடீர்னு பார்த்தீங்கன்னா செலவும் கூட வர்ற மாதிரி அமைந்துடும். கேது பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். ஆன்மீகத்தில் இந்த டைமு கொஞ்சம் நாட்டம் அதிகமாகவே இருக்கும். எதிர்காலத்திற்காக கொஞ்சம் பணம் சேமிக்கலாம் அப்படின்னு நினைப்பீங்க. இருந்தாலும் திடீர்னு சின்ன சின்ன செலவுகள் வரக்கூடிய சூழ்நிலையில இருக்குது. செலவுகளை கொஞ்சம் சிக்கனமாக கையாளுறது நல்லது. மகர ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மகர ராசியில் உத்திராடம் ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் ரொம்ப யோகமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தூரத்துலேருந்து ஏதாவது ஒரு நல்ல செய்தி இந்த டைமு வரும். அது உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். புதிய நண்பர்கள் இந்த டைமு கிடைப்பாங்க. அனைத்து காரியங்களிலுமே ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. ஒரு புது விதமான தெம்பு, ஒரு புது விதமான உற்சாகம் இந்த டைம் இந்த உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு கிடைக்கும். அதனால் ரொம்ப சந்தோஷமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய மனோபலம் சிறப்பாக இருக்குது. ஒவ்வொரு விஷயத்தையும் சிந்தித்து செயல்படுவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு லாபகரமாக முடியக்கூடிய யோகமான நாட்களாக அமைந்திருக்கு. ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் ஏற்படலாம், கவனமாக இருங்க. புத்தி தெளிவு, சிந்தனை தெளிவு இது எல்லாமே சிறப்பாக இருக்குது. உங்களுடைய மதிப்பும் அந்தஸ்தும் உயரக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வாங்க பல வகையில் உயர்ந்த உயர் ரக வாகனங்கள் வாங்கலாம் அப்படின்னு நினைப்பீங்க. அதெல்லாம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் பெரிய இடத்து பெண் மனைவியாக அமையறதுக்கான யோகம் இருக்குது. இந்த ட காலகட்டத்தில் இந்த திருவோண நட்சத்திரக்காரங்க வரன் தேடினீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு வரன் அமையும். அதே மாதிரி குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. உங்களுடைய சொற்பொழிவு திற சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய பேச்சாற்றல் சிறப்பாக இருக்குது. உங்களுடைய திறனுக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் புதிதாக ஒரு சில நண்பர்கள்லாம் கிடைப்பாங்க. அவங்க மூலிமா கூட நிறைய நன்மைகள் கிடைக்கக்கூடிய யோகமான காலகட்டமாக அமைந்திருக்கு. அரசு பணியில் இருக்கிறவங்க மூலிமா நல்ல ஒரு லாபம் கிடைக்கும், நல்ல ஒரு ஆதாயமும் கிடைக்கும். பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கவனமாக இருங்க. ஏன்னா சின்ன சின்ன கவனக்குறைவால் பணம் காணாமல் போகிறதுக்கான சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. நீண்ட நாட்களாக வராது அப்படின்னு நினச்ச ஒரு கடன் கூட இந்த டைமு வசூலாகும். அதனால் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக இந்த திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கரெக்டாக நீங்கள் உபயோகப்படுத்திக்கோங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். உங்களுடைய கடினமான உழைப்பு, உங்களுடைய சுறுசுறுப்பு இதெல்லாமே சிறப்பாக இருக்குது இந்த வாரத்தில். அவிட்டம் ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நல்ல ஒரு உயர்வு தரக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய இல்லத்துலேயும் சரி, குடும்பத்துலேயும் சரி நல்ல ஒரு மகிழ்ச்சியான காரியம் ஒன்று இந்த வருகின்ற நாட்களில் நடைபெறும். திருமணமாகாத இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையும். ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், இந்த அவிட்ட நட்சத்திரக்காரங்க வரன் தேடினீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய முயற்சிக்கு நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு இந்த டைமு பக்கபலமாக இருப்பாங்க. வீட்டில் ஏதாவது ஒரு சுப காரியம் இந்த டைமில் நடைபெறும். இந்த காலகட்டத்தில் அரசு ஊழியர்களுக்கு சின்ன சின்ன செலவுகள் ஏற்படும். அதே மாதிரி ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு பதவி உயர்வு, இடமாற்றம் வேணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு இடமாற்றம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு ஆன்மீகத்தில் கொஞ்சம் நாட்டம் அதிகமாக இருக்கும். எங்கேயாவது ஆன்மீக பயணங்கள் அல்லது வெளியில் எங்கேயாவது பயணம் செல்லக்கூடிய யோகம் இருக்குது. திருமணமாகி குழந்தை பேர் இல்லாத இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு புத்திரபாக்கியம் கிடைக்கக்கூடிய யோகமெல்லாம் இருக்குது இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு.
இந்த மாதிரி பயனுள்ள தகவலாக நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மகர ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ யாராவது மகர ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மகர ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அதே மாதிரி உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை மறக்காமல் மூன்று டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்ருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள், நிச்சயமாக நடைபெறும். ஏன்னா நம்பிக்கையோடு செய்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு நல்ல பலன் கிடைக்கும். அதனால் நீங்களும் நம்பிக்கையோடு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள், கண்டிப்பாக நடைபெறும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. Thank you.